எஸ், ஒரு பெரிய பிரேக் அவுட் நடந்துருச்சு. நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்தோம். ஒரு 1 மந்த்தாகவே பங்குச்சந்தை ஒரு பயங்கரமான சைடுவேஸில் இந்த இடத்துல மட்டுமே போய்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வாட்டியும் அது ஃபேக் பிரேக் அவுட் பண்ணும்போது இது நல்ல பிரேக் அவுட் கிடையாதுங்க, இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கக்கூடாது, இது ஃபேக் பிரேக் அவுட்னு சொல்லி நான் கைட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. நேற்று நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுதாங்க நடந்திருக்கு. இன்றைக்கி இந்த வாரத்தில் வந்து பிரேக் அவுட் வந்து நடக்க போகுது, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. நான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே வந்து இருந்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய பிரேக் அவுட் வந்து நடந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நேற்று நிஃப்டிக்கு, பேங்க் நிஃப்டிக்கு, சென்செக்ஸுக்கெலாம் முக்கியமான ப்ரீவியஸ்க்கே நான் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணி தான் மேலே வந்து போயிருக்கு. நான் எப்படி வரைஞ்சிருந்தேனோ அதே ஒரு பேட்டர்னில் தான் மார்க்கெட் வந்து போயிருக்கு. கரெக்டாக வந்து பார்க்குறீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணுச்சு. நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்க முடியாது, ஏன்னா காலையிலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணதெல்லாம் என்ட்ரி கொடுக்க கஷ்டமாக இருந்திருக்கலாம். மேபி நீங்கள் என்ட்ரி கொடுத்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு திரும்ப மேலே போகும்போது ரீட்ரஸ்மெண்ட்டில் நீங்கள் இங்கே என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வேகமாக வந்து மார்க்கெட் மேலே போச்சு, ஒரு பெரிய ப்ராஃபிட்டே வந்து கிடச்சிருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம 11 o'clock strategy இருக்கு இல்லையா, புக்கில் வந்து சொல்லி கொடுத்துருப்போம் இல்லையா, அதை பயன்படுத்தி இந்த இடத்துல மேலே பிரேக் அவுட் பண்ணும்போது என்ட்ரி கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு வந்து லாபம் தான் கிடச்சிருக்கும். இன்னைக்கான மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மார்க்கெட். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு trade பண்ணணுங்க. ஒரு பிரேக் அவுட்டில் என்ட்ரி கொடுத்துருந்து அந்த ப்ராஃபிட் வந்து புக் பண்ணால் போதும். அதை மட்டும் பண்ணியிருந்தாலே இன்னைக்கு ஒரு பெரிய லாபம் வந்து கிடச்சிருக்கும். ஆனால் இன்னைக்கான மார்க்கெட்லேயே நிறைய trade பண்ணி லாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல்ல ட்ரேடிங் வந்து ஸ்டாப் பண்ணுங்க. ட்ரேடிங்கை கம்ப்ளீட்டாக வந்து கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஓவர் ட்ரேட்லாம் வந்து பண்ண மாட்டீங்க, ப்ராப்பராக வந்து trade வந்து பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா உன்னை பற்றி தெரியாதனால தான் நம்ம அதில் வந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருப்போம். சரி, ஓகேங்க. இப்போது Nifty, bank Nifty, Sensex stock எல்லாமே ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு வந்து வந்திருக்குது. நல்ல ஒரு பிரேக் அவுட்டு தான். நிறைய ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்குது. அதே மாதிரி மேலே போன ஸ்டாக்லாம் வந்து கீழேயே வந்து வர ஆரம்பிக்குது. பங்குச்சந்தைனால அப்படி தாங்க இருக்கும். பாதி ஸ்டாக் மேலே போகும்போது பாதி ஸ்டாக் கீழே போய்கிட்டு இருப்பாங்க, கீழே போகும்போது மேலே போய்கிட்டு இருப்பாங்க, இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரேக் அவுட் வந்து நடந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நான் வீடியோக்காக வந்து எடுத்து வச்சது. இந்த மாதிரி வரைஞ்சி இப்படி மேலே வந்து போகணும்னு சொல்லி வரைஞ்சி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி தான் பிரேக் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. சரி, ஓகேங்க. இப்போது நாளைக்கான மார்க்கெட் எப்படி போகும்? நாளைக்கும் அப் ட்ரெண்டில் வந்து போகுமா, இல்லை சைடுவேஸில் வந்து போகுமா, இல்லை கீழே வந்து வந்துடுவாங்களா? முக்கியமான பாயிண்ட்லாம் வந்து பார்க்கலாங்க. இந்த மாதிரி பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து trade வந்து பண்ணணும். அதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன். ட்ரேடிங்காக 3 புத்தகம், 2 கதை புத்தகம். ட்ரேடிங்கில் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக வந்து கற்றுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த புத்தகம் வந்து ஒரு டைம் வாழ்க்கையில் வந்து படித்து பாருங்கள். ட்ரேடிங்கை பற்றி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ எல்லாத்தையுமே இந்த புக்கில் வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான ஸ்ட்ராட்டஜியும் படித்து தெரிஞ்சுக்கலாம். ட்ரேடிங்கை மட்டும் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டஜி வேணும் இல்லையா, வழி வேணும் இல்லையா? அந்த ஒரு வழியை இந்த ஒரு ஆசான் உருவாக்கி கொடுப்பாங்க. இதை நான் சத்தியமாக வந்து சொல்லிக்கிறேங்க. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரீ கோர்ஸ் வந்து வாங்கலை அப்படின்னா வாங்கிக்கோங்க. 3 புக்கு வந்து வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ கோர்ஸ் வந்து தருவேன். ஃபஸ்ட்டு நம்ம நிஃப்டி வந்து பார்த்துடலாம். நிஃப்டியில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இந்த இடத்துல இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் மாற்றி வரைஞ்சிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த ஒரு ஃபேக் பிரேக் அவுட் பண்ணி கீழே மேலே போயிட்டாங்க அப்படிங்கிறனால நம்ம இந்த ஒரு ப்ரீவியஸ் கையை வரைஞ்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து இங்கேயே நான் வரைஞ்சி கொடுத்துருந்தேன். கரெக்டாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் இங்கேயே வரைஞ்சி இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது மார்க்கெட் மேலே வந்து போயிடலாம், இதை கொடுத்துருந்தேன். அதே மாதிரி தான் மேலே வந்து வந்திருக்காங்க. இப்போ இங்கேயும் நல்ல ஒரு பிரேக் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க இல்லையா? நிஃப்டி ஒரு புதிய உச்சத்தை தொடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் கையை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிருச்சு. ஒன் டேவை பொறுத்த வரைக்கும் கிளியரான அப் ட்ரெண்ட். நம்ம 1 hour 5 minute use பண்ணி இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து பண்ண பார்க்கலாம். 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இந்த இடத்துல இப்படி தான் மேலே போகும்போது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ப்ரீவியஸ் ஹை வந்து வரைகிறதுக்கு. அதுவே சைடு வேஸில் வந்து போய்கிட்டு இருந்தாங்கன்னா ஈஸியாக இருக்குங்க இந்த மாதிரி ப்ரீவியஸ் ஹை ப்ரீவியஸ் லோ வந்து வரைஞ்சி trade வந்து பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பாயிண்ட் வந்து இருக்குதா? இங்கே ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கேயுமே இருக்கிறாங்க. இப்போது 1 ஹவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு இடத்துல இருக்கிறாங்க இல்லையா, பிரேக் அவுட் பண்ணி. ஸோ நாளைக்கான மார்க்கெட் இதே இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு இன்னைக்கு முடிஞ்சிச்சு இல்லையா, அங்கேயே வந்து ஓப்பன் ஆகிட்டு 25,600 இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட்டையும் 1 ஹவரில் பிரேக் அவுட் பண்ணி ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்துட்டு 11 o'clock மேலே அப் ட்ரெண்டில் போகிறாங்க அப்படின்னா பங்குச்சந்தை இன்னைக்கு மாதிரியே நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் முடியலாம். இல்லை கொஞ்ச நேரம் மேலே போகிற மாதிரி காமிச்சிட்டு கீழே வந்து வந்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கான மார்க்கெட் இந்த இடத்துல ஒரு சைடு வேஸில் கூட முடியலாம். ஒரு ஏ டைப் சரிங்களா, அந்த மாதிரி கூட முடியலாம். கவனமாக trade வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி 1 ஹவரில் ப்ரீவியஸ் லோ அப்படின்னா இது இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு மட்டும்தான். இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிடுச்சுன்னா பங்குச்சந்தையே கீழே வந்து போயிடாது. ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி வந்து போகலாம், அவ்வளோதான் சரிங்களா. 25,300 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான், நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் கை 25,600. ஆனால் ஒன்றே ஒன்று கொஞ்சம் வெயிட் பண்ணி பங்குச்சந்தையில் நல்ல ஒரு பிரேக் அவுட் நடந்ததுக்கு அப்புறம் மேலே வந்து என்ட்ரி கொடுக்குறதா இருந்தால் என்ட்ரி கொடுங்க. ஸோ ப்ரீவியஸ் லோ அப்படின்னா 5 மினிட்ல சேம் பாயிண்ட் தான். ட்ரெண்டை வந்து ஃப்ரெண்டாக வந்து பார்க்கணும். ட்ரெண்டுக்கு அகேன்ஸ்டாக நம்ம trade வந்து பண்ணக்கூடாது. இந்த இடத்துல வந்து ப்ரீவியஸ் லோ வரையக்கூடாது. ஏன்னா இப்படி அப் ட்ரெண்டில் இருக்கும்போது கீழே வந்துட்டு மேலே போனாலும் அதுவும் அப் ட்ரெண்டு தான் சரிங்களா. ஓகே, ப்ரீவியஸ் லோ 5 மினிட்ல 25,300ங்க. ஓகே, அடுத்து அப்படியே சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸ் ஆல்சோ ஒரு மிகப்பெரிய பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு, புதிய உச்சத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நம்ம 1 ஹவரில் வந்து இப்போ பார்த்துடலாம். 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த ஒரு பாயிண்ட்டு, அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் ஹை நாளைக்கு trade பண்ணுறதுக்கு எந்த ஒரு பாயிண்ட் அப்படின்னா நம்ம இங்கே தான் பார்த்தாகணுங்க.
கரெக்டாக வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும். அதை வச்சு trade வந்து பண்ணலாமா ப்ரோ அப்படின்னா நிச்சயமாக அந்த மாதிரி ப்ரீவியஸ் ஹை வச்சு trade வந்து பண்ண முடியும். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாயிண்ட் வந்து ஃபார்ம் ஆயிருந்தாலும் சரிங்க, அதை பயன்படுத்தி நீங்கள் இப்போ கூட trade வந்து பண்ண முடியும். அதையும் மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் வந்து பண்ணும், நிச்சயமாக பண்ணும். ஓகே, சென்செக்ஸில் முக்கியமான பாயிண்ட் வந்து இது அண்ட் இது இங்கேயுமே இருக்குது, அதையுமே வரைஞ்சிக்கிறேன். இப்போ இந்த எல்லா பாயிண்ட்டுமே மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்து வந்துருச்சு. நாளைக்கு ஒரு 11 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட்ஸ் நல்ல ஒரு சைடு வேஸில் வந்து போட்டும். லைவ் மார்க்கெட்டில் ப்ரீவியஸ் ஹை வந்து ஃபார்ம் ஆகும் இல்லையா, டே ஹை வந்து ஃபார்ம் ஆகும் இல்லையா, அதை பிரேக் அவுட் பண்ணும்போது மட்டும் trade வந்து பண்ணுங்கள். எல்லா நாளும் இந்த மாதிரி ஈஸியாக வந்து இருக்காதுங்க. இன்றைக்கி நம்ம trade வந்து பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி ஈஸியாக வந்து இருக்காது. கொஞ்சம் கஷ்டமாக தான் சில நாட்கள் வந்து இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வரைஞ்ச trade வந்து பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஓகே, என்னால் 1 ஹவரில் சென்செக்ஸில் கொடுக்க முடியலை நிஃப்டி மாதிரி. 5 மினிட்க்கு வந்து போயிடலாம். 5 மினிட்லும் சேம் பாயிண்ட் தாங்க. ப்ரீவியஸ் லோ கூட இந்த இடத்துல வந்து கொடுக்க முடியுது, ஆனால் ப்ரீவியஸ் ஹை வந்து கொடுக்க முடியலை. ஏன்னா இந்த இடத்துல இல்லை, நிஃப்டி மாதிரி வந்து இல்லை. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஃபார்ம் ஆச்சுன்னா மட்டும் லைவ் மார்க்கெட்டில் டே ஹை வரைஞ்சி அதை பிரேக் அவுட் பண்ணும்போது trade வந்து பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, அப்படியே பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் வந்து நல்லா வந்து மேலே வந்து போயிட்டாங்க. பேங்க் நிஃப்டி ஸ்டாக்காக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமான அப் ட்ரெண்ட் இன்னைக்கு மேலே வந்து போச்சு. நீங்கள் ஸ்டாக்லாம் ரொம்ப நாளாக ஹோல்டிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க, லாஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. மேலே வந்து வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்கும். இப்படியே இருக்காதீங்க. ஸ்டாக்கில் வந்து மேலே வரதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி என்ட்ரி கொடுத்து ப்ராஃபிட் வந்து பண்ண பாருங்கள். எவ்வளோ நாளாக லாஸ் வந்து ரெக்கவரி பண்ணுறதுல இருக்க போகிறீங்க. ப்ராஃபிட் பண்ணுற வழியுமே நிறைய இருக்குது, அதெல்லாம் தேடி கண்டுபிடிங்க, சரிங்களா? ஓகே, இப்போ பேங்க் நிஃப்டி முன்னாடியே வந்து ப்ரீவியஸ் கையை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிருச்சு, மேலே தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ 1 ஹவரில் நம்ம பார்த்துடலாங்க. 1 ஹவரில் முக்கியமான பாயிண்ட். ஓகே, அதையும் பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ இப்போதைக்கு லைவ் மார்க்கெட்டில் ஃபார்ம் ஆகக்கூடிய ப்ரீவியஸ் கை வச்சு மட்டும்தான் நம்ம trade வந்து பண்ண முடியுங்க. நாளைக்கு வெயிட் பண்ணி 1 ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபார்ம் ஆகும்போது அதை பிரேக் அவுட் பண்ணும்போது நாளைக்கு என்ட்ரி வந்து கொடுக்கலாம். ப்ரீவியஸ் லோ 56,540. அப்படியே 5 மினிட்ல வந்து பார்த்துடலாம். 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் கை இல்லை. நாளைக்கு ஒரு வேளை இப்படி சைடு வேஸில் வந்து போகிறாங்க அப்படின்னா நான் அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு ப்ரீவியஸ் கை வந்து வரைஞ்சி இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவேன். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய லாபம் வந்து கொடுத்துட்டாங்க எல்லாத்துலேயுமே. ஸோ 2 நாள் வந்து வெயிட் பண்ணுறது தப்பே கிடையாது, வெயிட் பண்ணலாங்க. என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட வரைஞ்சி trade வந்து பண்ணலாம், சரிங்களா? ஸோ ப்ராப்பராக trade வந்து பண்ணுங்கள். பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. பங்குச்சந்தையில் நீங்கள் லாஸ் பண்ணுற அதே இடத்துல தான் நிறைய பேர் ப்ராஃபிட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம் அதற்கான வழியை தேடி போங்க. நிச்சயமாக நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணுவீங்க, உங்களாலேயே முடியும், சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.